ஹாய் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா குருநாதசாமி கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறேன். இந்த கூட்டம் நிறையா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படியே போயிட்டுருக்கிறேன். நண்பர்களே, பார்த்தீங்கன்னா குருநாதர் சுவாமி கோயில் திருவிழாவுக்கு வந்திருக்கிறோம். இது 2025 திருவிழா. கூட்டம் கொஞ்சம் நிறையாக தான் இருக்கிறது. அப்படியே பார்த்துக்கிட்டே போயிட்டுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணுறேன். கடை இந்த வருஷம் நிறையா போட்டிருக்கிறாங்க. இந்த வருஷம் நிறையா போட்டிருக்கிறாங்க. அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போகிறோம். மணி மதியானம் செய்ய 12. கிளைமேட்டு நார்மலாக தான் இருக்குது. வெயில் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. கடைங்க நிறைய போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் மொதல் நாள்னு நினைக்கிறேன். மொதல் நாள் புதன்கிழமை. கூட்டம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறது. கடைங்க அந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸு, ஊசி பாசி கடை, டேட்டோஸ் கடை, இந்த மாதிரி நிறையா கடை, பொம்மை கடை, இந்த மாதிரி நிறையா கடை போட்டிருக்கிறாங்க. மக்கள் கூட்டமும் நிறையா வந்துட்டுருக்கு. இந்த தடவை எனக்கு கொஞ்சம் டைட்டான ஒர்க்குனால எப்பவுமே ஈவினிங் டைம் தான் வருவேன். இந்த தடவை ஈவினிங் வரல. பகல்லேயே அப்படியே ஒரு விசில் அடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன்.
அலிஸ் பீடி தயாரிப்பாளர்கள் அப்துல் அலிஸ் பாகிஸ்தான், அலிஸ் பீடி ஃபேக்டரி, சத்தியமங்கலம்.
கடைங்க கரும்பு ஜூஸ் கடை, அல்வா கடைன்ட்டு நிறையா கடை போட்டிருக்கிறாங்க. நிறைய கடை போட்டிருக்கிறாங்க. இந்த பொரி கடை, துணி கடை, பஞ்சு மிட்டாய் கடை, இந்த தடவை டாட்டாஸ் கடை தான் நிறையா போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரும்பு ஜூஸ் கடை, காலிஃப்ளவர் சில்லி, இந்த மாதிரி நிறையா போட்டிருக்கிறாங்க. இந்த ஊரில் எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா பொம்மை கடை தான், பொம்மை கடை நிறையா இருக்குது. நாங்கள் பாருங்கள், பொம்மைகள் வந்து விதவிதமாக போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி இரும்பு கடை நிறையா போட்டிருக்காங்க. பீங்காங்கடை நிறையா போட்டிருக்கிறாங்க. இந்த தடவை என்னமோ பகலுங்கனால வண்டி விட்றாங்களா என்னன்னு தெரியல. வண்டி ஒன்று ரெண்டு கார் உள்ளே வந்துட்டு போயிட்டுருக்கு.
உடனடியாக உங்கள் அருகிலே இருக்கிற காவல்துறையிடம் இது பற்றி தெரிவிக்கலாம் அல்லது புறக்காவல் நிலையத்தில் அவர்களை பற்றி விவரங்களை பதிவு செய்யுமாறு காவல்துறை சார்பாக
கோயிலுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
வழியில வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு இடத்துல சாமியார் போல வேடம் அணிந்து கொண்டு
அதே மாதிரி கார்டன் நர்சரி போட்டிருக்கிறாங்க.
இதை சாப்பிடுங்கள்,
இந்த மாதிரி கடைங்க வந்து நிறைய. இப்போ தான் ஒரு பழக்கடை ஒரே ஒரு கடை பார்க்குறேன்.
உங்களுக்கு நோய் இல்லாம போலாம், குழந்தை பேர் இல்லைன்னா குழந்தை பேர் கிடைக்கும், நீங்க நினைத்ததெல்லாம் நடந்து யாரும் அது போன்ற பிரசாதமோ அந்த தீர்த்தத்தையோ வாங்கி அருந்த வேண்டாம் என்று காவல்துறை சார்பாக உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம்.
அதே மாதிரி இந்த தடவை போலீஸ் பாதுகாப்பு நிறையா வச்சுருப்பாங்க, இருப்பாங்களாட்டிருக்கு.
காரணம், அது கேள்வியானது.
அதனால் கொஞ்சம் கூட்டம் குறைவாக இருக்கிற மாதிரி தெரியுது.
அதுல ஏதாவது ஒரு மயக்க மருந்து கலந்திருக்கலாம். அது நீங்க வாங்கி சாப்பிடுகின்ற பொழுது உங்களுக்கு சிறிது மயக்கம் ஏற்பட
அந்தியூருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆட்டோவே உள்ளே போகுது. அந்தியூருக்கு முன்னாடி லாரிகள் எல்லாம் உள்ளே வர்றது தடைன்னு சொல்லியே போட்டாங்க.
அப்பொழுது அவர்கள் நீங்கள் அணிந்து கொண்டு வந்திருக்கிற உங்க தங்க நகைகள் அல்லது கொண்டிருக்கிற மணிப்பர்ஸ், அதே போல செல்பு, உங்க பொருள்கள் இதெல்லாம் களவாடி போறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறோம்.
அதனால் லாரி நண்பர்கள் வந்து அந்தியூருக்குள்ளே வர முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் வழி இருக்கும், சத்தி போகிற மாதிரி இருந்தால் சுற்றிட்டு போகிற மாதிரி, சத்தியில் இருந்து வரவங்களுக்கும் சுற்றிட்டு போகிற மாதிரி எங்கேயாச்சும் வழி இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனால பொது இடத்துல இது போல யாராவது நடமாடி கொண்டிருந்தால் நீங்கள் உடனடியாக உங்கள் அருகிலே இருக்கிற காவல்துறையிடம் இதை பற்றி தெரிவிக்கலாம் அல்லது புறக்காவல் நிலையத்தில் அவர்களை பற்றி பதிவு செய்யுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே தான் கோயில் இருக்குது ரைட்டு. நான் பாருங்கள், ரைட் சைடு கோபுரம் தெரியுது, கோபுரம் தெரியுது. Male toilet.
அதே போல வருகின்ற வழியிலே முன்னால கூட்டத்துக்கு முன்னால போகின்ற போது ஒரு நபர் சில்லறை காசுகளை வீசிவிட்டு
Oh my god. டாய்லெட் வேறு, மொபைல் டாய்லெட் வேறு வச்சாங்க.
உங்களை பார்த்து இது காசு உங்களுடையதா, இந்தாருங்கள் தவறி விழுந்து விட்டது, எடுத்துச் செல்லுங்கள் என்று கூறினால் அதை நீங்கள் எடுக்காதீர்கள்.
பரவாயில்லையா.
அது
கோயிலை தாண்டியாச்சு.
அவர்கள் முன்னிற்பார்கள். ஆகவே காவல்துறை உங்களுக்கு இதையெல்லாம் நினைவூட்ட விரும்புகிறோம்.
பிளாஸ்டிக் கடையும் போட்டிருக்கிறாங்க.
அதனால வருகின்ற பெருமக்கள் தாய்மார்கள் இது போன்ற சூழல் ஏற்படுகின்ற நிலையிலே அவர்களை பற்றிய விவரங்களை நீங்கள் உங்கள் அருகிலே இருக்கிற காவல்துறையிடம் தெரிவிக்கலாம், அல்லது புறக்காவல் நிலையத்திலே அவர்களை பற்றி பதிவு செய்யுமாறு காவல்துறை சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பை கடை போட்டிருக்கிறாங்க. பை கடை, மக்கள் போலீஸ் நண்பர்கள் எல்லாம் நிற்கிறாங்க. என்ன ஆச்சரியம், ஆட்டோ உள்ளே வருது. ஆட்டோ காரு எல்லாத்தையும் உள்ளே விட்டுட்டாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமெலாம் உள்ளே விடுவாங்களான்னு தெரியல. இந்த பொம்மை கடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபாயோ 200 ரூபா, 20 ரூபா, எதை எடுத்தாலும் 20 ரூபான்னு போட்டிருக்காங்க. அது மாதிரி ஆம்புலன்ஸ் ரெண்டு வண்டியும் நிற்கிது. ரெண்டு வண்டியும் நிற்கிது ஆம்புலன்ஸு. அதுக்கும் நல்லா இதாக கொடுத்துருக்காங்க. அகரம் குளோபல் ஸ்கூல் விளம்பரத்துக்கு காட்டுறது. பாருங்க, எதை எடுத்தாலும் 20 ரூபா.
காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு. நடந்து செல்லும் பொதுமக்கள் அனைவரும் ஓரமாக செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நடந்து போகிறீங்க,
எல்லாம் வந்து வேடிக்கை பார்க்குறீங்க, ஆனா அதுலயே கவனம் அதிகமா வைக்கிறீங்க. கொஞ்சம் ஓரமா போங்க.
நடந்து போகிறீங்க, ஓரமாக போங்க அப்படின்னு மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
அதே மாதிரி இருசக்கர வாகனம் கொஞ்சம் ஸ்பீடு குறைவா போங்க. ஏன்னா குழந்தைங்க வராங்க, அவங்களாம் கொஞ்சம் கையை உதறிட்டே வருவாங்க.
நான் கொஞ்சம் நடு ரோட்டில் போயிட்டுருக்கேன் பாருங்க.
கவனக்குறைவு அதிகமா இருக்கு. அதனால வந்து இருசக்கர மாதிரி சந்தேகப்படுற மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அருகில் உள்ள காவலர்களை அவங்ககிட்ட வந்து இருங்க, ஆனா வந்து கொஞ்சம் கவனமாவும் இருங்க, சரிங்களா?
பின்னாடி
3 பேர் 4 பேர் ஒரே லைன்ல போறீங்க.
பின்னாடி கடைங்க நிறைய தெரியுது பாருங்கள்.
ரெண்டு ரெண்டு பேரா வந்து ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் நடந்து போங்க.
மக்கள் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இது அப்படியே லாங்காக காமிக்கிறேன் பாருங்கள். முன்னாடி இதுக்கப்புறம் வந்து எல்லாம் விளையாடுறது அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க.
அதே மாதிரி இருசக்கர வாகனம்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் முன்னாடியே ஸ்டாண்ட்ல போட்டுட்டு நடந்தா உடலுக்கும் கொஞ்சம் ஆரோக்கியம், சரிங்களா?
நான் ஃபுல்லாக இந்த தடவை போகலை.
நம்ம எங்கேயுமே நடக்கிறதுல அதிகமா, அதனால கொஞ்சம்
அல்வா கடைலாம் போட்டிருக்காங்க பாருங்கள்.
கொஞ்சம் நிறைய இருசக்கர வாகனத்திலே போறீங்க, கொஞ்சம் முன்னாடியே நிறுத்திட்டு நடந்து போகலாம்.
பாருங்கள், அல்வா கடைலாம் நிறையா போட்டிருக்காங்க பாருங்கள்.
கொஞ்சம் ஓரமா போங்க. இப்பதான் சொல்றோம், 4 4 பேரா போறீங்க பாருங்க, ஓரமா போங்க.
காரெல்லாம் இந்த தடவை உள்ளேயே விட்டுருக்குறாங்க. அப்படியே ரைட் சைடு பாருங்கள், தூரியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. நான் இந்த குதிரை சந்தை மாட்டு சந்தையெல்லாம் போகலை. இந்த பாலத்தோடு திரும்பிக்கலான்னு பார்க்குறேன். நந்தினி ஆர்கானிக் விளம்பரம்லாம் நிறையா போட்டிருக்கிறாங்க. வெயில் அடிக்கலை, ஆனால் பயங்கர ஸ்வெட்டிங்காக இருக்குது, கொட்டுது. அந்தியூர் சட்டமன்ற தொகுதி 29 கிராம ஊராட்சி. இது தூரியெல்லாம் நிறையா போட்டிருக்கிறாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். ஓகே நண்பர்களே, பாருங்கள், தான் அங்கேருந்து எல்லாம் தூரி எல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த பைக் இது நான் சோலோவாக தான் வந்திருக்கிறேன். அதனால் எதுவும் போய் பார்ட்டிசிபேட்டில் எதுவும் பண்ண முடியாது. கூட்டம் கம்மியாக இருக்கிறனால எதுவுமே ஓடாமையும் இருக்குது. சாயந்தர நேரம் தான் ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். யாரும் போகிற மாதிரியே தெரியல. நான் அப்படியே ரிட்டர்ன் அடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். வந்தது தான் நம்ம திருப்பி எடுக்கணும். அதனால் இந்த இதை வந்து இதோட முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். ஓகே நண்பர்களே, இந்த பிளாக் இதோட முடிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் யாராச்சும் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். Thank you, bye.